Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மரபு கவிஞர்கள் தான். மரபு கவிதை கவிஞர்களை பத்தி பார்க்க போறோம். அதுல யாரை இன்னைக்கு பார்க்க போறோம்னா முடியரசனும் கவிஞர் வாணிதாசனையும் பத்தி தான் பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, முடியரசனுடைய இயற்பெயர் என்னன்னா துரைராசு. முக்கியமானது, நல்லா பாத்துங்க. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. அவர் பிறந்த ஊர் வந்து மதுரையில் உள்ள பெரிய குளம். மதுரையில் உள்ள பெரிய குளம். இப்ப பெரிய குளம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? முடியரசன் பிறந்த பெரிய குளம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா மதுரை மாவட்டம். முடியரசன் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா பெரிய குளம். அடுத்து பாருங்க, முடியரசனின் பெற்றோர் யாருன்னா சுப்பராயன், அம்மா வந்து சீதாலட்சுமி. பாவேந்தர் பாரதிதாசனை ஆசானாக கொண்டு மரபு கவிதைகளை எழுதியவர் முடியரசன், கவிஞர் முடியரசன். பாவேந்தர் பாரதிதாசனை தான் ஆசிரியராக கொண்டு மரபு கவிதைகளை எழுதியவர். காரைக்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பள்ளியில் பல ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். கவிஞர் முடியரசு அவர்கள் எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா காரைக்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பள்ளியில். அடுத்து பாருங்க, இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டத்தை தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கவிஞர் முடியரசுக்கு வழங்கினார். இதுல வந்து உங்களுக்கு ரெண்டு மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவிஞர் முடியரசிற்கு தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்ன பட்டத்தை வழங்கினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவியரசு என்னும் பட்டத்தை வழங்கினார்னு எழுதணும். அதே பரம்பு மலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டத்தை யார் கவிஞர் முடியரசுக்கு வழங்கினார் அப்படின்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார். தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அடுத்து பாருங்க, முடியரசன், கவிஞர் முடியரசன் பெரியாரின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர். இப்ப அடுத்து பாருங்க, தமிழை தெய்வமாகவும் கவிஞர் முடியரசு எப்படி கவிதை எழுதியிருக்காருன்னா தமிழை வந்து தெய்வமாகவும் தாயாகவும் தந்தையாகவும் மகனாகவும் காதலியாகவும் நினைத்து பாடியிருக்கார். இதுல வந்து முடியரசன் பிறந்த ஆண்டு விட்டுட்டோம் பாருங்க. முடியரசு பிறந்த ஆண்டு வந்து 7 7ஆம் தேதி 10வது மாதம் 1920. அவர் பிறந்த ஆண்டு படிச்சீங்க, நான் அதை சொல்ல உங்களுக்கு மறந்துட்டேன். இப்ப பாருங்க, தமிழை இதுல உங்களுக்கு கேள்வி எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்னா, தமிழை தெய்வமாகவும் தாயாகவும் தந்தையாகவும் காதலியாகவும் மகனாகவும் நினைத்து பாடிய கவிஞர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவிஞர் முடியரசு அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். சரியா? அதே வந்து தமிழை ஆமா இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அப்படியும் கேள்வி கேட்பாங்க. அடுத்து பாருங்க, இதுல வந்து நீல் செவி நீள்மொழி, நீள்மொழி இதை நான் எழுதாத விட்டுட்ட முக்கியமான பாயிண்ட் நல்லா பாத்துங்க. நீள்மொழி செவி வந்து சேருமோ, செவி வந்து சேருமோ, நீள்மொழி செவி வந்து சேருமோ, நீள்மொழி செவி வந்து சேருமோ என்னும் பாடல் வந்து, என்னும் பாடல் நீள்மொழி செவி வந்து சேருமோ என்னும் பாடலை கவிஞர் முடியரசு தன்னுடைய மகனாக பாவித்து பாடிய பாடல் இது. இது ரொம்ப முக்கியமான வினா, நல்லா பாத்துங்க. நீள்மொழி செவி வந்து சேருமோ என்னும் பாடலை கவிஞர் முடியரசு எதுவாக பாவித்து பாடினார் அப்படின்னு கேட்டிருந்தா ஆப்ஷன்ல உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, காதலியாக, தெய்வமாக, தாயாக, மகனாக அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம மகனாகங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். சரியா? நல்லா படிச்சீங்க. அடுத்து அவர் எழுதிய நூல்கள், நூல்கள் முடியரசன் கவிதை, முடியரசன் கவிதைகள், பூங்கொடிங்கிற நூல், காவிய பாவை, வீர காவியம், இது எல்லாமே கவிஞர் முடியரசுடைய பாடல்கள், நூல்கள். அடுத்து பாருங்க, சாகித்ய அகாதமி இருக்கு இல்லையா, அது வந்து இவருடைய கவிதைகளை வந்து ஆங்கிலத்திலையும் இந்தியிலையும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கு. சரியா? இது நல்லா தரவா படிச்சீங்க, புரிஞ்சு படிச்சீங்க. அடுத்து வந்து வாணிதாசன் பார்ப்போம். வாணிதாசனுடைய இயற்பெயர் வந்து எத்திராசுலு என்கிற அரங்கசாமி. எத்திராசுலு என்கிற அரங்கசாமி என்னும் பெயரை உடைய கவிஞர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம கவிஞர் வாணிதாசனை சூஸ் பண்ணிக்கணும். அவர் பிறந்த ஊர் வந்து புதுச்சேரியை அடுத்துள்ள வில்லியனூர். புதுச்சேரியை அடுத்துள்ள வில்லியனூர். அவருடைய பெற்றோர் யாருன்னா அரங்க திருக்காமு. அப்பா பெயர் வந்து அரங்க திருக்காமு, அம்மா பெயர் வந்து துளசி அம்மாள். முக்கியமானது இது. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்ற சிறப்புக்குரியவர் யாருன்னா வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்னும் சிறப்புக்குரியவர் கவிஞர் வாணிதாசன். முக்கியமான வினா, நல்லா பாத்துங்க. வாணிதாசன் சிறப்பு பெயர் அப்படின்னு கொடுத்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க எதை சூஸ் பண்ணணும்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் சிறப்புக்குரியவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கவிஞர் வாணிதாசன். அடுத்து பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசனிடம் தொடக்க கல்வியை பயின்றவர் யாரு? கவிஞர் வாணிதாசன். இவரு பாரதிதாசன் வந்து ஆசிரியர். இவர்கிட்ட தான் தொடக்க கல்வியை அவர் படிச்சிருக்கார். இவர்கிட்ட அந்த தொடக்க கல்வி படிச்சதால் தான் இவருக்கு வந்து அந்த பாப்புனையும் தமிழ் உணர்வு வந்து அதிகமாயிருக்குது. அந்த வயசுலயே அந்த தொடக்க கல்வியிலேயே அவருக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. பாவேந்தர் பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர். அதனாலதான் இப்ப பாரதிதாசன் உள்ள ஒரு அந்த அவர்கிட்ட படிச்சதால அவருடைய அந்த தமிழின் ஈர்ப்பு வந்து இவர்கிட்டையும் வந்துருச்சு. யார்கிட்ட? கவிஞர் வாணிதாசன்கிட்டையும். அதனாலதான் பாப்புனையும்னா என்ன, அந்த செய்யுள் புனையும் கவிதை புனையும் தமிழ் உணர்வு வந்து அவருக்கு அந்த தொடக்க கால கல்வி படிக்கும் பொழுதே வந்துருச்சு. தொடக்க கல்வி. ஆமா. பாரதிதாசன் பரம்பரை என்று அழைக்கப்படும் பாவலர் பரம்பரையில் வந்தவர் வாணிதாசன். இதுவும் ஒரு முக்கியமான வினாதான். பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? கவிஞர் வாணிதாசன். பாரதிதாசன் பரம்பரை என்று அழைக்கப்படும் பாவலர் பரம்பரையில் வந்தவர் கவிஞர் வாணிதாசன். சாகித்ய அகாதமி வெளியிட்ட தமிழ் கவிதை களஞ்சியம் என்ற தொகுப்பிலையும் தமிழ் கவிதை களஞ்சியம் என்ற கவிதை தொகுப்பிலையும் தென்மொழிகள் புத்தக வெளியீட்டு கழகம் வெளியிட்ட புதுத்தமிழ் கவி மலர்கள் என்ற நூலிலும் மற்றும் பல தொகுப்பு நூல்களிலும் இவருடைய பாடல்கள் இடம்பெற்றுள்ளனம்மா. நல்லா படிச்சுங்க, இந்த பாயிண்ட் நல்லா வெரி இம்பார்ட்டன்ட். இதுவும் இதுவும். அடுத்து பாருங்க, இவர் வந்து பிரெஞ்சு மொழியிலையும் புலமை பெற்றிருந்தார். தமிழ் மொழி மட்டுமல்லாமல் இவருக்கு பிரெஞ்சு மொழி நல்லாவே தெரியும். அதனால இவர் வந்து என்ன செஞ்சாருனாக்க தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை எழுதி வெளியிட்டார். இதனால இவர் மேல கொண்ட பற்று ஏற்பட்டு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, இவருக்கு வந்து செவாலியர் என்ற விருதினை கொடுக்கிறார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவருக்கு செவாலியர் என்ற விருதினை வழங்கியுள்ளார். அடுத்து இவருக்கு என்னென்ன பட்டங்கள்னா கவிஞரேறு, பாவலர் மணி என்னும் பட்டங்களை பெற்றவர். கவிஞரேறு, பாவலர் மணி, அதாவது என்னென்ன பட்டங்கள் இவருக்கு கிடைச்சிருக்குனாக்க தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்து, அடுத்து கவிஞரேறு, அடுத்து பாவலர் மணி, பாவர்னு எழுதும் பாருங்க, பாவலர் மணி.
பாவலர் மணி என்னும் பட்டங்களை பெற்றவர். அடுத்து செவாலியர் விருதையும் பெற்றவர். இவர் வந்து 22/7/1915 பிறந்த இவர், அதாவது பிறந்த கவிஞர் யாரு? வாணிதாசன். 22/7/1915 பிறந்த கவிஞர் 7/8/1974 இயற்கை எழுதினார்மா. நல்லா படிச்சீங்க. நமக்கு நாட்கள் ரொம்ப கம்மியா இருக்குது, சரியா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க. நம்ம வந்து ஏற்கனவே நீங்க வந்து நிறைய நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னாக்க, சிலபஸ் வைஸ் நமக்கு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம ஏற்கனவே நான் நிறைய உங்களுக்கு நம்ம சிலபஸ் வைஸ் தான் போட்டுட்டு வரேன். எல்லாமே சிலபஸ்ல உள்ள அனைத்துமே நம்ம போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க.